ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு வாணி போஜனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சின்னத்திரை நயன்தாரானா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. சின்னத்திரையிலேருந்து வெள்ளித்திரையில் கால் எடுத்து வைக்கிறதுலாம் சும்மாவா, வேற லெவல்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுவும் ஒரு பொண்ணு சாதிக்கணும்னா சொல்லவா வேணும், அந்த மாதிரி வேற லெவலில் தெறிக்க விட்டவங்க அவங்க. சின்னத்திரை நயன்தாரான்னு அப்பயே பேர் எடுத்தவங்க. இதெல்லாம் விட ஆதி காலத்து ஆதாம் ஏவாளை விட ஃபேமஸானவங்க இவங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அன்றிலிருந்து இன்று வரை இளமை மாறாத இளமை திரும்புதே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பாட்டை போட்டு விடணும். வேற லெவல் வைப்புப்பா இவங்களை பார்க்கும்போது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு, அம்மாடி உன் அழகு செமதூளு அப்படிங்கிற பாட்டை இவங்க தான் போட்டுடணும். வேற லெவல்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு ஆச்சரியப்பட்ட பொண்ணு இது. இந்த பொண்ணு இப்போ வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, என்ன ரிஜெக்ட் பண்ணவங்க, அதாவது serial நடிச்சவங்க எப்படி மூவி நடிக்க முடியும்னு சொல்லிட்டு என்ன ரிஜெக்ட் பண்ண ஹீரோவை நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மை அந்த இடத்துல இருக்கமா நீ, அந்த இடத்துல கெத்துமா, வேற லெவல்மா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உலகத்திலேயே நம்மளை ரிஜெக்ட் பண்ணவங்கள நம்ம ரிஜெக்ட் பண்ணி அசிங்கப்படுத்துறது, இதை தவிர வேற என்னமா லைஃப்ல நீ சாதிக்க முடியும், சாதிச்சிட்டமா நீ இந்த இடத்துல நிக்கிறமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒன்று பொண்ணுன்னா ஏன் சாதிக்கக்கூடாதா, அதுவும் சின்ன திரையிலேருந்து வெள்ளி திரையில வந்து சாதிக்கக்கூடாதா, எல்லாம் நடிப்பு தான்ப்பா, எல்லாம் பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி வேற லெவலில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அடுத்தடுத்த மூவி சான்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. சரி, அடுத்து உங்களுக்கு என்னப்பா ஆசை அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டால் எல்லாரும் சொல்கிற மாதிரி தாங்க, நம்ம தளபதி கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் கடைசியில் அச்சோச்சோ அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சுங்க. ஏன் நம்ம சார் தான் அரசியலில் குதிச்சிட்டாரு, அதனால அவரோட நடிப்புல வாய்ப்பு இல்லைப்பா, அடுத்த சான்ஸ் இருந்தால் பெரிய ஆளோட நடிச்சு காமிக்கிறேன்னு கெத்து விட்டுருக்காங்க.